ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சிருந்தாரு. என்ன டாஸ்க்? த லாக்கர் இந்த மாதிரி டாஸ்க் வச்சு நேற்று வந்து லக்ஸரி டீம் ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. ஸோ லக்ஸரி டீமுக்கு வந்து கிட்டத்தட்ட 9 செகண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? 9 செகண்ட்ஸில் வந்து ஒரு நம்ம என்ட்ரன்ஸ் ரூம் இருக்குல்ல, எல்லாமே வீட்டுக்குள்ளே வருவாங்கல்ல, ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு, சின்ன பாக்ஸில் பெரிய பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அந்த பாக்ஸ்குள்ளே வந்து ட்ரெஸ்ஸு, அக்சசரிஸு, ப்ரொவிஷன் இந்த மாதிரி 3 விதமான கலர்ஸில் பிங்க்கு, அப்புறமா ப்ரௌனு, ஒயிட் இந்த மாதிரி கலரில் வந்து பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாரு. ஓகேங்களா? அது உள்ளே போயிட்டு அவங்க ஒரு பஸர் அடிக்கிற டைமுக்குள்ளே 9 செகண்டுக்குள்ளே வந்து யாராவது வந்து ஒரு 3 நபர், ஓகேங்களா, லக்ஸரி டீம்லேருந்து ஒரு 3 நபர் உள்ளே போயிட்டு அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடணும். அதில் வந்து 1000 பாயிண்ட் வின் பண்ணியிருந்தாங்க. நேற்று டாஸ்க் வச்சு அவங்க வின் பண்ணாங்களா, அந்த டாஸ்கில் வந்து 1000 பாயிண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பொருள் எடுத்துகிட்டு வரணும். எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிபி ஹவுஸ் தான் வந்து டிசைட் பண்ணி உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுவாங்க மாதிரி இது பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. அதில் அவங்க நேற்று அவங்க கோட்டை விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அதே சேம் டாஸ்க் வச்சுருந்தாங்க பிக் பாஸ். இதில் வந்து பிபி ஹவுஸ் தான் வந்து இன்றைக்கி அந்த கேப் டாஸ்கில் வின் பண்ணாங்களா, ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா எல்லாருமே போகலாம், பிபி வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே போகலாம். ஓகேங்களா? ஸோ அதில் எல்லாருமே போகலாம். அதில் வந்து ஒரு நபர் மட்டும் ஜட்ஜாக இருக்கணும், பிபி ஹவுஸ் நபரே இருக்கணும். ப்ளஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா 15 செகண்ட் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நேற்று வந்து 9 செகண்ட் கொடுத்தாங்க, இவங்களுக்கு 15 செகண்ட் கொடுத்தாங்க. ஸோ இந்த 15 செகண்டில் வந்து நீங்கள் போயிட்டு இவங்க வின் பண்ணது 500 பாயிண்ட்ஸ் தான். பட் வந்து அவங்களுக்கு கொடுத்தது 1000 பாயிண்ட்ஸ், 500 பாயிண்ட்ஸ் போனஸாக கொடுத்துட்டு, ஸோ நீங்கள் இதே மாதிரி வந்து என்ன பண்ண, இதே மாதிரி ப்ளே பண்ணணும், நேற்று பண்ண மாதிரி ப்ளே பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சாங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம பிபி ஹவுஸ்க்கெல்லாம் பயங்கரமாக ஒரு பிளான் போட்டாங்க. விக்ரம் சரி, அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா, இவங்க எல்லாருமே, வியானா, இவங்களாம் ஒரு பிளான் போட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஸோ எல்லாருமே போயிட்டு ஆளுக்கு வந்து இவ்வளோ பாயிண்ட்ஸ் தான் எடுக்கணும், நம்மளுக்கு வந்து 1000 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, அதனால் வந்து யார் எவ்வளோ எடுக்கிறீங்க, இவ்வளோ பாயிண்ட்ஸ் மீறி எடுக்கக்கூடாது. ஒரு பாக்ஸில் வந்து 200 பாயிண்ட்டு 300 பாயிண்ட் இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 300 பாயிண்ட் விட விட்டணும், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாத மாதிரி ஒரு பிளான், பர்ஃபெக்டான பிளான் எனக்கு தெரிஞ்சு பக்காவாக டிசைன் பண்ணி போயிட்டாங்க. அதே மாதிரி அங்கே நின்று இருந்தாங்க. நின்றுக்கிட்டு இதே தான் அவங்களுக்கும், இவங்களுக்கு 15 செகண்ட்ஸ். ஓகேங்களா? 15 செகண்ட்ஸ்குள்ளே வந்து போயிட்டு அந்த இது ரெட் மார்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படி பிளான் பண்ணாங்க. அந்த பிளான் பண்ணதில் வந்து எல்லாருமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. பர்ஃபெக்டாக எப்படி பிளான் போட்டோமோ அதே மாதிரி வந்து அதே மாதிரி போயிட்டு எது எது வேணுமோ, ஸோ எக்ஸ்ட்ரா தேவையில்லாதெல்லாம் எடுக்காமல் கரெக்டான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்துட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டில் ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. என்ன ட்விஸ்ட்னா, சுபிக்ஷா வந்து ஒரு நான் 300லேருந்து 400 பாயிண்ட்டுக்கான ஒரு பாக்ஸ் ஒன்று கையில் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக ஒரு 13-14 செகண்டில் என்ன பண்ணால் இது எக்ஸ்ட்ரா இருக்கும்னு அவங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில, டக்குன்னு தூக்கி உள்ளே போட்டாங்க. ஸோ 15 செகண்டுக்குள்ளேயே ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், நீங்கள் உள்ளே போட்டுலாம் வெளில இருக்கிற எதாவது வேணால் பண்ணிக்கலாம். பட் அது 13 செகண்டில் உள்ளே போட்டாங்க. அது பாக்ஸ் உள்ளே போட்டவொடனே இங்கே லக்ஸரி டீமில் இருக்கவங்கலாம் வந்து கனி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க போட்டது ரூல்ஸ் தப்பு, ரூல்ஸ் தப்புன்னு சொன்னாங்க. பட் சபரி என்ன சொன்னேன்னா, இது ரூல்ஸில் இருக்குது, சபரியில் எஃப்ஜே சொன்னான், இது வந்து ரூல்ஸில் இருக்குது, அது வந்து அவங்க 15 செகண்ட் உள்ளே போட்டால் தப்பு இல்லாமல் சொல்லியிருந்தாங்க. பட் லக்ஸரி டீம் வெயிட் பண்ணியிருந்தாங்க, இவங்க எப்படியா வந்து கோட்டை விட்டுருவாங்க, சரியாக விளையாட மாட்டாங்க, ஸோ அது வந்து நம்ம டிசைட் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த கடைசியாக பண்ண சுபிக்ஷா ஒரு வேலையால் இவங்களை வந்து 850 பாயிண்ட்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸோ 850 பாயிண்ட்ஸ் வின் பண்ணது வந்து பெரிய விஷயம். ஸோ 1000 மேலே இருந்துச்சுன்னா வந்து எதுவுமே கிடைக்காது, ஓகேங்களா? கரெக்டாக 850 வின் பண்ணதால் இவங்களுக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. பிபி டீமெல்லாம் பயங்கர ஹாப்பி ஆகிட்டு சூப்பராக இருந்துச்சுன்னா அதெல்லாம் டக்குன்னு யோசிக்கணும்ல, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் இந்த செகண்டுக்குள்ளே யோசிக்கணும்னா பெரிய விஷயம் தான். அது வந்து பயங்கரமாக பண்ணாங்க சுபிக்ஷா. அதனால் வந்து இவங்க பர்ஃபெக்டாக வின் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் வந்து சபரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ பிக் பாஸ் வந்து இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலான்ற மாதிரி அப்ரூவல் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த டாஸ்க் வந்து நல்லா இருந்துச்சு மக்களே. என்ன கேட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண. மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.